Hi hello வணக்கம்மக்களே. என்ன அப்படின்னா, ஒரு சின்ன மெசேஜ். என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ நிறைய பேர் யூடியூப்பில் இன்ஸ்டாகிராம்லலாம் வீடியோ போடுவாங்க, வியூஸே போகாது. என்னடா நம்ம வந்து இத்தனை வீடியோ போடுறோமே, ஆனால் ஒரு வியூஸ் கூட போகலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? கவலையே படாதீங்க. உங்கள் மனசுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்களோ அதுதாங்க, என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு 5 வீடியோ அப்லோட் பண்ணுங்கள். வியூஸ் போகுதா இல்லையா அதெல்லாம் எதுவும் பார்க்காதீங்க. கொஞ்ச நாளைக்கு டெய்லி ஒரு 5-5 வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வியூஸ் போக ஆரம்பிச்சிரும், சப்ஸ்கிரைபரும் நிறைய வர ஆரம்பிச்சிருவாங்க. ஆப் சில பேர் வந்து எதில் போயிட்டு edit பண்ணுறாங்க அப்படின்னா யாருமே சொல்கிறது இல்லைங்க. இப்போ நான்லாம் இப்போ தான் யூடியூப் ஆரம்பிச்சிருக்கேன். எதில் போய் edit பண்ணுறாங்க இன்ஸ்டியூட்னு சொல்லிட்டு நானும் ஆப் ஓப்பன் பண்ணி அதில் போயிட்டு எடிட்டிங்னு இருக்குது. அந்த ஃபில்டர் கொடுக்குறாருந்தா ஃபில்டர் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து என்னென்னா அந்த வாய்ஸு கொடுக்குறாருந்தா வாய்ஸ் கொடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து அதுக்குள்ளே அந்த மியூசிக்கும் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணி அதில் போயிட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து தெரியும். நான் வந்து பெரியதாக ஒன்றும் படிக்கலை, இருந்தாலும் என்னென்னா நம்ம இப்போ இந்த நெட்வொர்க்கை பற்றி படித்தவங்களுக்குன்னா அது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம லைனுங்கிறது வேறு, அதுக்கு இதுக்கும் ஒன்றும் இதாகலை. ஆனாலும் நானாக கற்றுக்கிட்டேன். நீங்கள் அதுக்குள்ளே போனீங்களாவே உங்களுக்கே எல்லாமே தெரியும். நீங்களும் கற்றுக்கிட்டு வீடியோ போடுங்க, நிறைய லைக்ஸ் வாங்குவோம், நம்மளும் முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.